Hi friends, Satchi Perumal RP வினுவோட இயக்கத்தில் அசோக் ரங்கராஜனோட நடிப்பில் வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு நடக்கிற ஒரு ஆஃபீஸில் சாட்சி கையெழுத்து போடுற கேரக்டராக நம்ம படத்தோட ஹீரோ வந்து இருக்காரு. அவர் பேர் வந்து பெருமாள். ஸோ அதனால அவர் பேர் சாட்சி பெருமாள் அப்படின்ற மாதிரி அழைக்கப்படுது. ஆடி மாசமாக இருக்கிறதுனால ரெஜிஸ்ட்ரேஷன் அவ்வளோவா இல்லாத ஒரு நேரத்தில் அவருக்கு காசு பற்றாக்குறையாக இருக்குது. இந்த நேரத்தில் அவரோட பேத்திக்கு வந்து ஒரு காது குத்து வைக்கிறாங்க. ஸோ செய்முறை செய்யறதுக்கான காசும் இவர்கிட்ட இல்லாததுனால அவருக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஸோ ஃபைனலாக அவர் காசுக்காக என்ன பண்ணார், அந்த பேத்திக்கான செய்முறையை செஞ்சாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதை. இது வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் கேட்டகரியில் வராது. இது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏன்னா வெறும் 49 நிமிஷத்தில் இந்த படத்தை வந்து நம்ம வந்து முடிச்சிருக்காங்க. இந்த படம் பல்வேறு ஃபெஸ்டிவலில் பார்ட்டிசிபேட் பண்ணி சில அவார்டுகளையும் வாங்கியிருக்கு. 10க்கும் மேற்பட்ட அவார்டுகளை வாங்கியிருக்கு. இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவாக எனக்கு பட்டது என்ன அப்படின்னா, இந்த படத்தோட லொகேஷனும் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபியும் தான். ஏன்னா வந்து தேனிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை கிராமத்தில் வாழ்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அந்த சுற்றுச்சூழலை வந்து சூப்பராகவே படம் பிடிச்சு காமிச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். தேவையில்லாமல் எந்த ஒரு பின்னணி இசையும் கொடுக்காம அங்கே இருக்கிற ஒரு இயற்கை சப்தங்களே வந்து பின்னணி இசையாக யூஸ் பண்ணியிருந்த விதம் உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. But at the same time performance wise பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைச்சராக தான் காணப்பட்டது. சில கேரக்டர்ஸ் மட்டும்தான் வராங்க. பட் இருந்தாலும் அவங்களும் ஒரு சொல்லி வச்சு நடித்த மாதிரி தான் அவங்களோட நடிப்பு வந்து நமக்கு தெரியுது. படத்தோட பெரிய நம்பிக்கையை பார்த்தீங்கன்னா டப்பிங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஏன்னா அந்த கேரக்டர்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ண எல்லாத்தையுமே வந்து டப்பிங் மூலியமாக சரி பண்ண பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படையாகவே இந்த படத்தை பார்க்குறப்ப நம்ம வந்து உணர முடியுது. இந்த படம் நமக்கு டென்ட்டுகோட்டா ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.